இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த நாளில் இந்த வேளையில் கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வது ரொம்ப சந்தோஷம். இதை கேட்கிற அன்பு சப்ஸ்கிரைபர்களுக்காகவா நன்றி சொல்லி துதிக்கிறேன், கர்த்தரை துதிக்கிறேன். அப்படி இந்த நாளில் கூட இந்த வேளையில் ஏதோ ஒரு நோயால் நீங்கள் பாதிக்கப்பட்டுட்டு இருக்கலாம். இந்த வியாதி எனக்கு எப்படி வந்துச்சுன்னே தெரியல, இந்த வியாதி யார் எனக்கு சுகப்படுத்த முடியும், என்னை யார் இதை சரிப்படுத்த முடியும் நீங்கள் நினச்சிட்டு இருக்கலாம். ஒரு வியாதி அல்ல, சகல நோய்களையும் நம்மளை விட்டு விலகுகிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அப்படி வசனத்தை பார்க்கும்போது உபாகமம் 7ஆம் அதிகாரம் 15வது வசனம், கர்த்தர் சகல நோய்களையும் உன்னை விட்டு விலகுவார், உனக்கு தெரிந்திருக்கிற எகிப்தியரின் கொடிய ரோகங்களில் ஒன்றும் உன்மேல் வரப்பண்ணாமல் உன்னை பகைக்கிற யாவர் மேலும் அவைகளை வரப்பண்ணுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த வாக்குத்தத்தத்தை பாருங்க. ஒரு நோய் இரண்டு நோய் அல்ல, சகல நோய்களையும் உன்னை விட்டு விலகுவார். நமக்கு என்ன வியாதினே தெரியாது வந்திருக்கலாம். நம்ம சுகமாக இருக்க தான் கர்த்தர் விரும்புகிறார். அதனால தான் அவர் சிலுவையில் அடிப்பதற்கு காரணம் அவர் ரத்தம் நம்மளை சுத்திகரித்து கொண்டிருக்கிறது. அவருடைய காயத்தை, அவருடைய தழும்புகளை நம்ம என்ன பண்ணுறோம், சுகமாகி கொண்டிருக்கிறோம். அவருடைய தழும்பு பட்டது காரணமே நமக்காகத்தான். அவர் ரத்தம் சிந்தினது நமக்காகத்தான். நம்முடைய பாவத்தை போக்குவதற்காக ரத்தம் சிந்தப்பட்டார். அவர் ஏற்றுக்கொண்ட காயத்துக்காக நம்முடைய நோயெல்லாம் நீக்குவதனால தான் சகல நோய்களையும் நம்ம விட்டு அவர் விலகுவார். அது மாத்திரமில்லை, எகிப்தியரின் கொடிய ரோகங்களில் ஒன்றும் நம்ம மேலே வர பண்ணாமல் நம்மளை பகைக்கிறவர் யாவர் மேலும் வர பண்ணுவார் சொல்லி வசனம் சொல்லுகிறது. கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கிற நமக்கு எந்த சேதமும் நமக்கு வராது, எந்த தீங்கும் நமக்கு வராது. அவரை நம்பி இருக்கிற பிள்ளைங்க சகல நோய்களையும் சுத்தமாக்கி நம்மளை சுகமாய் வாழ வைக்கிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அதனால் நீங்கள் இந்த வியாதிக்காக நீங்கள் கவலைப்படாதீங்க, இந்த நோய்க்காக நீங்கள் கவலைப்பட்டு நிற்காதீங்க. கர்த்தர் எல்லா சகல நோய்களையும் நீக்கி நம்மளை சுத்தமாக்க வைப்பார். நம்ம ஜெபம் பண்ணுவோம். எங்களை கிருபையாக நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, எங்களை ஒரு விசை நினைத்து கொள்ளுங்க, எங்களை பாதுகாத்து கொள்ளுங்க. இந்த சகல நோய்களை என்னை விட்டு போகட்டும் ஐயா. கையில் காணப்படுகிற ஆண்டவரே வியாதிகள் விலகட்டும், கைவலிகள் மாறட்டும், கால் வலிகள் மாறட்டும், கண்ணில் காணப்படுகிற வலிகளும் பார்வைகளும் நீங்கட்டும். ஆண்டவரே சுவாச உறுப்புகள் நல்லா செயல்படட்டும். ஆண்டவரே எங்கள் தலையில் காணப்படுகிற வலிகள் கட்டிகள் மறையட்டும், கழுத்து பகுதியில் காணப்படுகிற கட்டிகள் மறையட்டும். ஆண்டவரே வயிற்று பகுதியில் காணப்படுகிற வலிகள் மறையட்டும். பல்வலி, கண்வலி எல்லா வலியும் என் கர்த்தர் நீக்கி போட்டு எங்களை அற்புதமாக நடத்தி அதிசயங்களை காண பண்ணுங்க ஐயா. என்னென்ன வலிகளோ அந்த வலிகளெல்லாம் எங்களை விட்டு நீங்கும்படியாக ஸ்தோத்திரம். சகல நோய்களிலிருந்து என்னை நீக்கி எனக்கு நல்ல ஒரு கிருபை கொடுத்து நடத்தி பரிபூரண ஆண்டவரே சுகத்தை கொடுத்து நடத்துவீர் என்று நாங்கள் விசுவாசத்தோடு அறிக்கையிட்டு செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தை சொல்லி செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.